Welcome to my channel. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வழிபாட்டு தகவல்களை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வெற்றி தரும் ஓரைகள். அதோட ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பதிவுக்கு போகலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். வெற்றிகள் தரும் ஓரைகள். நீங்கள் கேலண்டரில் பின்பக்கத்தில் ஓரைகளின் காலம் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இது எதுக்கு சொல்லியிருக்கு அப்படின்னு நம்மள பெரும்பாலானவர்களுக்கு இது தெரியாது. முன்னோர்கள் கால ஓரணை ஓரைகளை பிரித்து வச்சுருக்காங்க. எந்த ஓரை எந்த சுபமான காலம் அசுபமான காலம்னு பிரித்து வச்சுருக்காங்க. அந்த வகையில் மொத்தம் ஏழு ஓரைகள் இருக்குது. இதில் சுபமான ஓரைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சந்திரன், புதன், சுக்கிரன், குரு இதெல்லாம் சுபமான ஓரைகள். அசுபமான ஓரைகள்னு பார்த்தோம்னா சூரியன், செவ்வாய், சனி இதெல்லாம் அசுபமான ஓரைகள். சூரிய ஓரையில் ஒரு அசுபமான ஓரை, அதனால் நீங்கள் எந்த வேலையும் இதில் ஆரம்பிக்கிறது கூடாது. வெளியில் புறப்படுறது, எந்த ஒரு புது ஃபங்க்ஷன் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் நீங்கள் இதில் பத்திரம், உயில் போன்றவற்றை சூரிய ஓரையில் எழுதலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திர ஓரையும் ஒரு சுபமான ஓரை. வெளியில் போகிறது, வியாபாரம் ஆரம்பிக்கிறது, ஆலய தரிசனம் செய்கிறதுக்கு ஒரு சுபமான ஓரையாக சந்திர ஓரை தெரியப்படுது. செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை ஒரு அசுபமான ஓரை இருந்தாலும் கூட செவ்வாய் ஓரையில் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் நீங்கள் கடனை திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது விரைவில் அடையும் அப்படின்றது நம்பிக்கை. அடுத்தது புதன் ஓரை. புதன் ஓரைன்றது ஒரு சுப ஓரையாக கருதப்படுது. இதில் வந்து வழக்கு விஷயங்கள் தொடர்பான வீடு மனை வாங்குவது இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். புது கணக்கு ஆரம்பிக்கிறது இது எல்லாமே உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும். குரு ஓரை, குரு ஓரையும் ஒரு சுபமான ஓரையாக தான் கருதப்படுது. இதில் சுப முகூர்த்தங்கள் குரு ஓரையில் அமையிறது ரொம்ப யோகத்தை கொடுக்கும்னு சொல்லப்படுது. பெரிய தொழில் வியாபாரம் துவங்குவதற்கு ஏற்ற ஓரை, பொன் பொருள் வாங்குவதற்கு உகந்த நேரமாக குரு ஓரை பார்க்கப்படுது. அடுத்தது சுக்கிர ஓரை. சுக்கிர ஓரையும் ஒரு சுபமான ஓரையாக தான் கருதப்படுது. திருமணம் தொடர்பான அத்தனை விஷயங்களும் நீங்கள் சுக்கிர ஓரையில் செய்கிறது ரொம்பவே நல்லது. இறுதியாக சனி ஓரை. சனி ஓரை ஒரு அசுபமான ஓரையாக கருதப்பட்டாலும் சனிக்கிழமையில் வரக்கூடிய சனி ஓரையிலையும் நீங்கள் கடனை திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட கடன் சீக்கிரம் தீரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. சனி ஓரையில் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் நீங்கள் வாங்குறது ரொம்பவே உங்களுக்கு ஒரு பலன், நல்ல பலனை தரும். சுப ஓரை நேரத்தில் வந்து மரண யோகம், அஷ்டமி, நவமி போன்றவற்றை நம்ம பார்க்க தேவையில்ல. சுப ஓரையாக இருந்தாலே போதும். அந்த ஓரையில் நம்ம எல்லாமே செய்யலாம்.
இந்த பதிவில் உங்களுக்கு ஓரையை பற்றின ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். முன்னோர்கள் இதை நமக்காக வரையறுத்து சொல்லியிருக்காங்க. அதுபடி எந்த ஓரையில் எந்த வேலை செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்றத நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த ஒரு விஷயம் நீங்கள் செயல்படுறதா இருந்தாலும் அந்த அத்தனை மணிக்கு நீங்கள் கேலண்டரில் பாருங்கள், இந்த கிழமையில் இந்த டைமில் எந்த ஓரை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓரைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய கால கால வேலைகளை பார்த்து நிதானமாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி உங்கள் வசம்தான் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஆன்மீக தகவல் தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறக்காமல் அதோட பதிவை வெளியிடுறேன். வாழ்க வளமுடன்.